எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நான் வந்து எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மனித உயிர்களை விட தெருநாயோட உயிருக்கு அவ்வளவு மதிப்பாக மதிக்கப்பட வேண்டியது மனிதர்களோட உயிர் தான். அதாவது வந்து இறைவன் வந்து இயற்கையாகவே வந்து அவன் வந்து மரணத்தை கொடுக்குறான். அதை வந்து நாம் ஒரு குறையும் சொல்ல முடியாது. அது வந்து இயற்கையாகவே இறைவன் வந்து இந்த மரணத்தை கொடுக்குறான். அதை நம்ம வந்து தாங்கிக்கிறோம். ஆனால் எத்தனை உயிர்கள் வலுக்கட்டாயமாக பறிக்கப்படுது, அது நம்ம வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியலை. அந்த அளவுக்கு வந்து மனிதரோட உயிர்கள் வந்து அவ்வளோ வலுக்கட்டாயமாக பறிக்கப்படுது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி உயிர்கள் வந்து பறிக்கப்படுது அப்படின்னு இதை நினச்சி யாருமே கவலைப்படலை, இதை வந்து யாருமே பேசலை. ஆனால் இந்த தெருநாய்களை வந்து பாதுகாக்கணும், இந்த தெருநாய்கள் மேலே அவ்வளோ ஒரு பற்றும் பாசமாக இருக்கிறா ஒரு சில மக்கள். சரி, இந்த தெருநாய்களை நீங்கள் வந்து பாதுகாக்கணும்னு சொல்கிறீங்கள, இந்த தெருநாய்களால் என்றைக்காவது நீங்கள் அவஸ்தைப்பட்டிருக்கீங்களா? என்றைக்காவது நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஏண்டா இந்த தெருநாய்களால் கஷ்டப்படுறது எல்லாமே ஏழை எளிய மக்கள் தான். ஏழை எளிய மக்களாகிய நாங்கள் தான் கஷ்டப்படுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தெரு இருக்கும். அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வீடு இருக்கும்னு வச்சுக்கிறோம். 10 வீட்டுக்குமே 5 நாய்கள் இருக்கும். அப்போ வந்து இந்த நாய்கள்லாம் என்ன செய்யும், அடுத்த தெருவிலேருந்து இப்போ ஒரு நாய் வந்துருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தெருவில் நாய் குலைக்க ஆரம்பிச்சிடும். குலைச்ச உடனே இந்த சத்தத்தை கேட்டு எங்கெல்லாம் நாய்கள் இருக்கோ எல்லாம் ஒன்றா வந்து கூடி அந்த இடத்தையே பார்த்தீங்கன்னா சத்தத்தையே நம்மளால் கேட்க முடியாது. அதில் அந்த கோர மூஞ்சியும் நம்ம பார்க்க முடியாது. அதாவது அந்த இடத்துல வந்து ஒரு பிள்ளையோ யார் வயசு போனவளோ யாருமோ மாட்டிக்கிட்டு அவ்வளோதான் மரணம்தான் ஆகும். அந்த அளவுக்கு வந்து இந்த நாயுடைய கொடூரம் வந்து அந்த மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நாய்களை நம்ம பாதுகாத்து என்ன பண்ண போகிறோம்? அதாவது மனுஷ உயிர் எப்படி போனாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த நாயை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு நாம் சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள் பார்ப்போம். அதாவது வந்து உயிர்களிடத்தில் நாம் கண்டிப்பாக அன்பு செலுத்தணும், இது மறுக்க முடியாத ஒன்று. ஆனால் மனுஷனுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரினத்தை நாம் எப்படி நாம் வந்து அதை வந்து பாசமாக பார்த்துக்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இப்போ பூனை இருக்குது. இந்த பூனை இல்லாத வீடே இருக்க முடியாது கிராமப்புறங்களில். கொஞ்சோண்டு கொல்லை இருந்தாலும் போதும், அங்கே வந்து அந்த ஒரு 10 பூனை குடியேறி அது என்ன செய்யும், 10 30 அது வாட்டுக்கு போட்டு பெருகிக்கிட்டே போகும். அது மக்களுக்கு எந்த துன்பத்தையும் தர்றதில்லை. அது வாட்டுக்கு கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுட்டு அது வாட்டுக்கு போகும். அதனால் அந்த பூனைக்குட்டியை எல்லோரும் அவ்வளோ ஒரு பாசமாகவும் பார்த்துக்குருவோம். ஏன்னா அந்த பூனைக்குட்டியை பார்த்தாலும் அது வந்து நம்மளை பார்த்தா பயப்படும். அதுக்கு அதை பார்த்து நாம் பயப்பட வேண்டியதில்லை. அவ்வளோ பாசமாக அது வாட்டுக்கு பேர் வச்சு கூட கூப்பிட்றது. எத்தனை பேரை நாங்கள் வச்சு கூப்பிடுவோம் தெரியுமா ஒரு பூனைக்குட்டிக்கு. அப்போ அது வாட்டுக்கு போகுது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு வீட்டில் 10 10 நாயை வளர்க்க முடியுமா?
கொஞ்சமாக யோசனை பண்ணி பாருங்கள். அதாவது இந்த நாய் எவ்வளோ மோசமானது, அது மேலே கீறினா கூட எவ்வளோ மோசமானது, அது கடித்தா எவ்வளோ மோசமானது அப்படின்ட்டு படித்தவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்தும் இந்த நாய்களை பாதுகாக்கணும், இந்த நாய்களை பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு சில பேர் கிளம்புறது அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இப்போ நாங்களாம் இந்த நாயினால் நிறைய தொல்லைகளை அனுபவிச்சிருக்கோம். இப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு 5:30 மணி 6 மணிக்கிட்டால என்ன செய்யணும், அடுத்த தெருவுக்கு நாங்கள் போகணும். இப்போ அடுத்த தெருவுக்கு போகும்போது அதுக்கு 100 ரூபா ஆட்டோ பிடிச்சா போக முடியும். அது அடுத்த தெரு தானே, பக்கத்து தெரு தானே, சார் நடந்து போக முடியும் போகிறது. அங்கே பார்த்தாக்கா அந்த ஏரியா நாய் நின்றுக்கிட்டு நம்மளை உள்ளக்க நுழைய விடாது, அப்படியே நிற்க. அப்படியே ஒன்று குலைச்சி என்ன செஞ்சிடும், எங்கிட்ட தான் கிடக்கும் தெரியல, அது ஒரு 10 நாயை கூப்பிட்டுரும். நம்மளை பின்னாடியும் போகக்கூடாது, முன்னாடியும் போகக்கூடாது. அந்த இடத்துல நம்மளை அப்படியே அதை வந்து அரெஸ்ட் பண்ணி அப்படியே நிற்க வச்சிரும். சரி இப்போ நம்ம நிற்கிறமேனு யாரும் கூட வரவும் மாட்டோம், எல்லாருக்கும் பயந்து யார் வருவா? இப்போ பேய், பிசாசு, பாம்பு, பல்லி எதுக்கும் கூட யாரும் பயப்பட மாட்டேங்கிறா. ஏன்னா அதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியும், அடிச்சு போட்டுடலாம். ஆனால் இந்த நாயை பார்த்தா எல்லாருமே பயப்படுறாங்க. அப்போ என்ன செய்யுது, ஃபோன் எடுத்து சரி ஃபோன் பண்ணி திசை திருப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்தோம்டா, அந்த ஃபோனை எடுத்து நம்மளால் பேச முடியல. கையில் ஃபோனை எடுத்து அந்த ஃபோனை ஆன் பண்ணால் அதுக்கு ஒரு கொலை கலக்குது. இதெல்லாம் நாங்கள் அனுபவித்த ஒரு கொடுவினை. அப்போ போனை பண்ணி ஆட அந்த சத்தத்தை கேட்டாங்க. அந்த பின்னாடி அந்த நாய்க்கு பின்னாடி வீட்டில் உள்ள மக்கள் வந்து அதுக்கு பிஸ்கட்டை என்னத்தையோ போட்டு அவங்க திசை திருப்பின பின்னால் நம்ம அந்த வீட்டுக்கே போகாமல் நம்ம தப்பிச்சமுட்டா போகாமல் நம்ம வீட்டுக்கு வந்து சேர வேண்டியதாக இருக்குது. அந்த இடத்துல அந்த நேரத்தில் எவ்வளோ ப்ரெஷர், மனநிலை என்னவாக இருக்கும்? ஹார்ட்டு வீக்கானவங்களுக்கு அப்படியே உயிரே போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த நாய்கள் வந்து மக்களுக்கு அவ்வளோ தீங்கு செய்யுது. அதனால் வந்து இந்த தெரு நாய்களை அப்புறப்படுத்தியே ஆகணும். அது எங்கிட்டாவது கொண்டு போய் விடட்டும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த தெருக்குள்ளே மனுஷர்கள் இருக்கிற தெருவுக்குள்ளே, மக்கள் வாழ்கிற ஊருக்குள்ளே இந்த தெரு நாய்கள் இருக்கக்கூடாது. வேறு எந்த ஒரு உயிரினத்தாலையும் மக்களுக்கு எந்த தொல்லையும் கிடையாது. இப்போ பாம்பு வருது, பாம்பு இப்போ என்னை கடிக்க வருது. சரி பாம்பே உன்னை நான் விட்டுறேன், என்னை கடிச்சிட்டு போ அப்படின்னு நான் சொல்லுவேண்ணா. இப்படி சொன்னால் நான் அறிவாளியாக முட்டாளா? இங்கே நீ என்ன சொல்லுவீங்க? நீங்கள் இந்த பொம்பளை பாம்பை அடிக்க வேண்டியதானம்மா, ஏன் பார்த்துக்கிட்டு இந்த பொம்பளை பாம்போட செத்து போதானே செத்தோன்னு சொல்லுவியே. ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்க்கணுமா? மனுஷருக்கு எதெல்லாம் தீங்கு விளைக்கிற உயிரினமாக இருக்கோ அதை நம்ம அப்புறப்படுத்தணும், அதை நம்ம பாதுகாத்து வைக்கணும். பாதுகாத்து வைக்கணும்னா எங்கே பாதுகாத்து வைக்கிறது? இப்போ நம்ம நாடு ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக இவ்வளோ நாய்கள் இருக்கும், எத்தனையோ லட்சம் நாய்கள் இருக்கும். இந்த நாய்களை பூரா இந்த பாதுகாக்கிறோன்னு சொல்கிற மக்களை கூட்டி போய் உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்களாம்மா? வச்சு நல்லபடியாக பாதுகாக்க, நாங்கள் அது குத்தமே சொல்லலை. ஆனால் கிராமப்புறங்களை நாங்கள் அந்த நாயினால் படுற கஷ்டங்கிறது சாதாரண கஷ்டம் இல்லை. ஒரு ஒன்றுமே இல்லை, ஒரு புதுசாக ஒரு மனுஷன் வீட்டுக்கு வந்துடக்கூடாது.
அப்படியே குலைச்சி அவ்வளோதான் அப்படியே வேர்த்து விறுவிறுத்து ஏண்டா வந்தாலும் திருப்பி யாரும் வரவே மாட்டா. ஒரு வீட்டுக்கு ஒரு வீடு வர முடியல. நீங்கள் நல்ல கிராமப்புறங்களில் இந்த மாதிரி மக்கள்லாம் நீங்கள் கிளம்பி போய் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அந்த வாழ்க்கை தெரியாது. உங்களுக்கு நீங்கள்லாம் என்ன செய்வீங்கன்னா சொகுசு பங்களா, சொகுசான காரு, ஏசி பங்களா, சொகுசு காரெலாம் நீங்களாம் வலம் வர்றவோ. அப்படி வலம் வர்றவோ இப்படித்தான் பேசுவீங்க. இப்போ நீங்களாம் உங்கள் வீடுகளில் நாயில் என்ன பண்ணுவீங்க? பட்டு மெத்தையில் படுக்க வச்சா அதை வந்து அழகு பார்ப்பீங்க. அதுவும் எவ்வளோ விலை நாயை வாங்கி வச்சு நீங்கள் அழகு பார்ப்பீங்க. அப்போ நீங்கள் தெருநாயை பற்றக்கூடிய உங்கள் வீட்டில் வச்சுக்கிறீங்களாம்மா, யாரும் மானான்னு சொல்லி 10ன்னா 100 வளருங்க. ஏன்னா வந்து எங்களுக்கு வந்து அந்த நாயினால் படுற எங்களுக்கு கஷ்டத்தினால நான் மாதிரி இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ ஒரு தாத்தாவும் பேத்தியுமா வராங்க. காலையில் போய் காலையில் பாலை வாங்கிட்டு வருவோம், பிஸ்கட்டை வாங்கிட்டு வருவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் வராங்க. வந்து அந்த பாப்பா வந்து பைக்கிலே உட்கார வச்சுட்டு தாத்தா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ அந்த பக்கத்தில் கடை அங்கே கையெட்டுற தூரத்துக்கு நின்று அவ வந்து அந்த பால் பிஸ்கட் தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த நாய் என்ன பண்ணுது தெரியுமா? இல்லைன்னா ஒன்றா சேர்ந்து அந்த பிள்ளைய, பச்சை பிள்ளைய, ஒரு 3 வயசு பிள்ளைய பாடாக படுத்தி முடியை பிடிச்சி இழுத்து இந்த மாதிரி காட்சிலாம் நீங்கள் நேராக கண்டிருக்கிறீங்களா? பல வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் அந்த பிள்ளை இல்லை, கடைசி அந்த பிள்ளை இறந்தே போச்சு. இன்றைக்கி அது இருந்துட்டால் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் இருக்கும், 15 வயசு இருக்கும் அந்த பிள்ளைக்கு. அதெல்லாம் வந்து அந்த காட்சிகள்லாம் எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு கண்ணில் நிற்கிது. எவ்வளோ விஷயங்கள் இந்த நாயினால நாங்கள் பட்டுட்ருக்கோம் தெரியுமா? இந்த நாயுடைய தொல்லைகள் வந்து பெரும் தொல்லை. அதனால் வந்து இந்த தெரு நாய்களை சீக்கிரமாக ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தகுந்த ஆட்களை போட்டு இந்த தெரு நாய்களை உடனே அப்புறப்படுத்தணும். அதாவது மனுஷங்க இருக்கிற இடத்துல இந்த தெருநாய்கள் வந்து இருக்கக்கூடாது. இதில் வந்து ஆள் நடமாட்டம் இல்லாத மனுஷன் போகாத காடுகளுக்குள்ள கொண்டு போய் இந்த நாய்களை கொண்டு போய் விட்டுறணும். காலாதி காலமாக எந்த காலமோ பிடிச்சி இந்த தெரு நாய்களால் மக்களுக்கு அவ்வளோ பிரச்சனை தான். எவ்வளோ மக்கள் இந்த நாய்கள்னால் அவ்வளவு ஒரு வேதனை அடைஞ்சிருக்காங்க, எவ்வளோ நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இன்னமும் எத்தனை பிள்ளைகள் வந்து இறந்து போயிருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து எவ்வளோ காலத்துல நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம், இப்போ கண் கூட நம்ம பார்க்கவும் செய்கிறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மனுஷரோட உயிர்கள் வந்து கண்டிப்பாக வந்து மதிக்கப்பட வேண்டிய ஒன்று. அதனால் மனுஷங்களுக்கு வந்து துன்பம் தரக்கூடிய, துயரம் தரக்கூடிய எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் அதை நாம் மனுஷங்களை விட்டு அப்புறப்படுத்திடணும். எதெல்லாம் தீங்கு விளைவிக்கக்கூடிய உயிரினமாக இருக்கோ அதெல்லாம் நாம் வந்து அப்புறப்படுத்தணும். இது வந்து கண்டிப்பாக வந்து மக்கள் நாம் எல்லாருமே கவனத்தில் வச்சுக்கிறணும். அதாவது ரொம்ப சீக்கிரமாக இந்த கிராமப்புறங்களில் இந்த நாய் தொல்லையிலேருந்து மக்களை வந்து பாதுகாக்கணும். அது வந்து யாருக்கு அந்த அதிகாரம் இருக்கோ அந்த அதிகாரமுடைய மக்கள் வந்து இந்த நாய் தொல்லையிலேருந்து மக்களை பாதுகாத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அவங்களுக்கு வந்து கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். ஏண்டா இந்த நாய்கள்னால, தெரு நாய்கள்னால நாங்கள் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்படுறோம். அதாவது வந்து பாதிக்கப்பட்டவர்களில் நானும் ஒருத்தியாக உங்களிடம் வந்து இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரமாக வந்து இந்த தெருநாய்களை மனுஷங்க கிட்டேருந்து அப்புறப்படுத்த முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அப்புறப்படுத்துங்க. இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.